வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம இந்த ஆமணக்குடைய பயன் மற்றும் ஆமணக்குனா என்ன, இந்த ஆமணக்கு எப்படி இருக்கும்னு ஒரு சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்க பார்த்துக்குங்க. நிறைய பேர் பெரியவங்களுக்கு தெரியும், சின்னவங்களுக்குலாம் தெரியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு ஆமணக்குனா என்னன்னே தெரியாது. அவங்களாம் இதை பார்த்துக்கலாம். இதான் ஆமணக்கு. இந்த செடி எனக்கு வெளியில் ரோட்டு ஓரத்தில் தான் இருந்தது. நான் எங்கள் தாத்தா வீட்டுக்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா, அவங்க அந்த வரப்பில் ஓரமாக நெடுக்க ஒரு லைனாக பிடிச்சி ஆமணக்கு விதை போட்டு விட்ருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஆள் ஹைட்டை விட அதிகமாக இருக்கும். அது அந்த பருத்தி காடு, பருத்திலாம் பறிச்சின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆமணக்கும் அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து காய வச்சு அந்த காணம் ஆடுவாங்க பார்த்திங்களா, ஆடின்னு எங்கள் தாத்தா அதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க வீட்டுக்கு. அப்போ நான் பார்த்தது. சரி, இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. சரி, நாமளும் எடுத்து வந்து வைக்கலாம் அப்படின்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது காஞ்சதுன்னா இந்த விதையை தான் எடுத்து நம்ம இந்த கேஸ்டர் ஆயில் சொல்லுவோம் இல்லைங்களா, ஆமணக்கு எண்ணெய், அது தயாரிப்பாங்க. இதனுடைய இலை பார்த்திங்கன்னா, நம்ம இந்த இலைய இந்த செடியெலாம் வச்சோம்னா அந்த நத்தைங்க வர ஆரம்பிக்கும், குட்டி குட்டி நத்தைங்க. இந்த இலையை பறித்து இப்படி குப்புற போட்டு கவுத்து ஒரு பாட்லேயும் இப்படி வச்சோம்னா அந்த நத்தைங்கெல்லாம் இந்த இலையை சாப்பிட்றதுக்கு அதுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு இந்த இலை. இதை சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்டுட்டு நிறைய கும்பலாக எல்லாம் ஒரே இடமா வந்து சேர்ந்துடும். அப்போ நம்ம அந்த இலையை வந்து எடுத்து தூரமாக போட்டுடலாம். அதுக்கு நல்லா யூஸ் ஆகுது இந்த இலை. இந்த நம்ம அரிசி அரைப்போம் பார்த்தீங்களா, இட்லி தோசை மாவுலாம், அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த விதையை போட்டு அரைக்கலாம். சூட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் உண்மையிலுமே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.